குட் மார்னிங்மா. சாப்பிட்றீங்களா மிச்சரு? இந்த வீடியோ பார்க்குறவங்க வெள்ளை கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். நான் சொல்லிட்டேன். குளிச்சிருக்கீங்களா? நான் தலை தோட்டட்டுமா? உடம்புலாம் தொடச்சி விட்டுமா? அம்மா சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அடுத்தவங்க வந்துட்டாங்க, நீங்கள் சாப்பிடுங்கம்மா. வாங்க வாங்க வாங்க. மழையில் நனையாதீங்கம்மா. ஆமாம், உங்களுக்கு தண்ணியில் இருந்தால் ரொம்ப பிடிக்கும்ல, தண்ணி ஊற்றிட்டே இருப்பீங்க மேலே. அவங்க வாங்க, குளிக்கவே இல்லை, நீங்கள் மட்டும் குளிச்சிருக்கீங்க இல்லைவா? ஸோ ஸ்வீட்டுமா. சரிம்மா சரிம்மா, ஓகேம்மா. நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு மிச்சரில் என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் சாப்பிடுங்க. வாங்க வாங்கம்மா. ஒன்றும் இல்லை, கீழே வண்டி. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பாருங்கம்மா, குளிச்சுட்டு எப்படி ஈரமாக இருக்காங்க பாருங்களேன்.
என்னம்மா போதுமா? தண்ணி வேணுமா குழந்தைக்கு? நான் இங்கே வைக்கிறேன். தண்ணியும் குடிச்சிட்டு இதையும் சாப்பிடுங்க. வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்க. ஊஞ்சலில் உக்காச்சுக்கோங்க. வாங்க வாங்க, நீங்கள் சாப்பிடுங்க. போதுமா? போதுமாம்மா?